இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்வு அடைகிறேன். இயேசுவின் பாடுகளின் வெள்ளி. பா, உன் கூட பெரிய பாடு அப்படின்னு யாராவது நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாடுபடுதல் என்று சொல்லுகிற பொழுது, நான் உன் கூட துன்பப்பட்டு விட்டேன், உன் கூட இருந்த பொழுது எனக்கு அது மிகவும் துன்பமாக இருந்தது என்பதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் அந்த வார்த்தை பாடுபடுதல் என்று சொல்லுகிற பொழுது. துன்பப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், உன்னுடன் இருப்பது எனக்கு வேதனையாக இருக்கிறது அல்லது துன்பமாக இருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடு தான் அந்த வார்த்தைகள். நாம் நமக்காக பாடுபடுதல் என்பது இருக்கிறது. அதாவது நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் உணவருந்த வேண்டும், நல்ல உடை உடுத்த வேண்டும், நல்ல ஒரு வாழ்வு தரத்தை உயர்த்தி அனைவர் முன்பும் அனைவரும் மெச்சும்படி வாழ்வதற்கு மெனக்கெடுத்தல் என்று ஒன்று இருக்கிறது. அதற்காக சிலர் பாடுபடுகிறார்கள். சிலருக்கு அது அவர்களுடைய கல்வியின் வழியாக எளிமையாக கிடைத்து விடுகிறது. ஆனால் அன்றாட பாமர மக்களுக்கு பாடுபட்டால்தான் அவர்களுக்கு உணவு, பாடுபட்டால்தான் அவர்களுக்கு உடை, பாடுபட்டால்தான் அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரம் அமைகிறது. ஆனால் எல்லோருக்கும் இது கிட்டுவது கிடையாது. பெரும்பாலும் நாம் நமது குடும்பத்திற்காக பாடுபடுவோம், பெரும்பாலும் நாம் நமக்காக பாடுபடுவோம். அப்படிதான் இந்த உலகம் இயங்குகிறது. ஆனால் ஒரு மனிதர் இறைத்தன்மையோடு தனது தந்தையினுடைய ஒப்புதலோடு நூறு சதவீதம் மனிதனாக, நூறு சதவீதம் இறை மைந்தனாக இந்த உலகிற்கு வந்து நான் உனக்காக பாடுபடுகிறேன் என்று சொன்னதுதான் இந்த புனித வெள்ளி. எனக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ஒருவர் பாடுபட்டிருக்கிறார் என்று சொன்னால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருடைய பாடுகள் மட்டும்தான் பிறருக்காக, நான் உங்களுக்காக பாடுபடுகிறேன் என்று சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தைகள். அந்த சிலுவையில் அவர் உதித்த அந்த ஏழு வார்த்தைகள் அதனுடைய வெளிப்பாடுதான். அது மட்டுமல்லாமல் நாம் நமக்காக உயிரை மாய்த்து கொள்ளலாம், அல்லது நமது நெருங்கிய உறவுகளுக்காக, குடும்பத்திற்காக, சகோதரனுக்காக, நண்பனுக்காக சிலர் இந்த உயிரை மாய்த்து கொண்டதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் இந்த உலகத்தில் பிறருக்காக எனது வாழ்வையே நான் கையளிக்கிறேன் என்று சொல்லி, பிறருடைய பாவங்களுக்காக எனது வாழ்வை நான் கொடுப்பேன் என்று சொல்லி தனது தந்தைக்கு ஒரு உத்தரவாதத்தை அவர் கொடுத்தார். அதன்படி அவர் நின்றார், சிலுவையில் மரித்தார். பிறருக்காக மரணிப்பது என்பது மிகப்பெரிய ஒரு தியாகம். அந்த தியாகத்தை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த புனித வெள்ளி அன்று நிகழ்த்தி இருக்கிறார். நான் உன்னை எவ்வளவு அன்பு செய்கிறேன் என்று பார் என்று இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் உற்று நோக்கும் வண்ணமாக உயர்ந்த அந்த சிலுவையில், உயர்ந்த அந்த மலையின் மீது தனது இரண்டு கைகளையும் விரித்து, இதோ நான் மரணிக்கிறேன், உனக்காக உயிரை கொடுக்கிறேன் என்று சொல்லி, தந்தையே உம் கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒப்படைத்த ஒரு அற்புதமான தியாக நாள்தான் இந்த புனித வெள்ளி. இந்த புனித வெள்ளியின் அன்று நீங்கள் யாருக்காகவெல்லாம் தியாகம் செய்ய போகிறீர்கள், எதற்காக தியாகம் செய்கிறீர்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரும்பாலும் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், உணவு சாப்பிடாமல் நோன்பு இருத்தலின் வழியாக ஒரு தியாகத்தை செய்கிறோம். குறிப்பாக உலகம் முழுவதும் வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே இயேசுனுடைய பாடுகள் நமக்கு நினைவுக்கு வருகிறது. பெரும்பாலும் நமது குடும்பத்தில் இருக்கிற தாய்மார்கள், தந்தைமார்கள், உறவினர்கள், சகோதர சகோதரிகள் இந்த வெள்ளிக்கிழமையின் அன்று நோன்பு இருப்பதை பார்க்கிறோம். பெரும்பாலும் உலகம் முழுவதும் வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே ஒரு சோகத்தின் நாளாக மாறி இருக்கிறது. காரணம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பாடுகள் தான். நாம் உண்மையிலேயே இயேசு கிறிஸ்துவை போல பிறருக்காக நமது வாழ்வை கையளிக்க முன் வருகிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முற்றிலும் வாழ்வை கொடுத்தல் என்பது வேறு, பிறருடைய நல் வாழ்வுக்காக நமது வாழ்வை தியாகம் செய்து வாழ்வது என்பது வேறு. எனவே இறைவன் நமது உயிரை அவர் கேட்காவிடினும் அவர் நம்மிடமிருந்து அதிகமாக எதிர்பார்ப்பது ஒரு தியாக வாழ்வு. அந்த தியாக வாழ்வின் வழியாக அந்த சிலுவையை நாம் உயர்த்தி பிடிப்போம். எப்பொழுதெல்லாம் அந்த சிலுவை உயர்த்தப்படுகிறதோ அப்பொழுது இந்த மனித குலம் மாட்சி பெறும், இந்த மனித குலம் உயிர் பெறும் என்பதை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எனவே அந்த சிலுவையை உயர்த்தி பிடிக்கிற கிறிஸ்தவர்களாக நாம் வாழ முயற்சிப்போம். இந்த புனித வெள்ளி நமக்கு உண்மையிலேயே ஒரு புனிதத்தை தரட்டும். ஆமென்.